ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளை குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்றப்ப குழிப்பணியாரம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கும். அதுக்கு அவங்க சில சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் என்னங்கிறத இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வீட்டில் வித்தின் 1 ஹவரில் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு டேஸ்டான குழிப்பணியாரம் ரெடி பண்ணிடலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். வெள்ளை குழிப்பணியாரம் செய்வதற்காக 200 கிராம் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ண பிறகு 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அரிசி எடுத்து அதே கப்பால் அரை கப் வடித்த புழுங்கலரிசி சாதம் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் கருப்பு பகுதி இல்லாத மாதிரி தேங்காவை துருவி ஆட் பண்ணிக்கலாம். 1 tablespoon oil, half tablespoon instant yeast add பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டுக்காக 1 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த 3 பொருளை ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் பணியாரம் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசி எடுத்து அதே கப்பால் முக்கால் பங்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு 1 மணி நேரம் அப்படின்னு நான் ரெஸ்ட்டில் வைக்க போகிறேன். 1 ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். அந்த நேரத்தில் ரெண்டே ரெண்டு பிஞ்ச் ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்குவோம். ஆப்ப சோடா அதிகம் ஆட் பண்ணக்கூடாது, தேவையில்லைன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸ்டவ்வில் குழிப்பணியார கல்லை நல்லா ஹீட் பண்ண பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு இந்த பணியாரத்தை நம்ம சுட்டெடுக்கிறப்ப பணியாரம் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு கிடைக்கும். ஒவ்வொரு குழியிலையும் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு குறைவாக ஆயில் ஆட் பண்ண போதும். இந்த குழி பணியாரத்துக்கு அதிகமான ஆயில் ஆட் பண்ணணும் தேவையில்லை. மாவை ஒவ்வொரு குழியிலையும் முக்கால் பங்கு இருக்கிற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு ஒரு மூடி போட்டு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் சுட்டெடுத்திங்கன்னா நம்மளுக்கு வெள்ளை வெள்ளையர்னு நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு குழிப்பணியாரம் ரெடி ஆகும். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா கலராக விரும்புகிறதா இருந்தால் ஹீட்டை மட்டும் அப்பப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா கலராகவும் எடுக்கலாம். வெள்ளை குழி பணியாரத்தை வெள்ளை வெள்ளையர்னு எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்னு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றப்ப நல்லா ஒரு வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பின்னால் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.